20ஆம் நூற்றாண்டில் ஔவையார் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை: அசலாம்பிகை அம்மையார். கரந்தை கவியரசு என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை: வெங்கடாச்சலம் பிள்ளை சர்தார் என போற்றப்படுபவர் யார்? விடை: வேதரத்தினம் பிள்ளை. கற்பனையை மூன்று வகையாகப் பகுத்து உள்ள திறனாய்வாளர் யார்? விடை: சி.டி. வின்சிஸ்டர் விடேல். விடுகு என்ற பெயர் பொறித்த செம்பொன்னால் செய்யப்பட்ட துளை உடைய காசுகள் யாருடைய காலத்தைச் சார்ந்தவை? விடை: பல்லவர்கள். பஞ்சாமிர்தம் என்னும் இதழைத் தொடங்கி நடத்தியவர் யார்? விடை: அ. மாதவையா. அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் முதன் முதலில் பி லிட் பட்டம் பெற்ற தமிழ் அறிஞர்? விடை: மு. வரதராசனார். திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யார்? விடை: மணக்குடவர். சிவஞான முனிவர் சிவஞான போதத்திற்கு எழுதிய உரை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை: திராவிட மாபாடியம். மதுவிலக்கு பிரச்சாரத்திற்காக ராஜாஜி அவர்கள் ஆரம்பித்த இதழ் எது? விடை: விமோச்சனம். தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை: தந்தை பெரியார். தமிழ்நாட்டின் பெர்னாட்ஷா என்று மு. வ. அவர்களை யார் அழைத்தார்? விடை: தேபோ மீனாட்சி சுந்தரனார். கருவளர்ச்சி பற்றிய திருவாசகத்தில் எந்த பகுதியில் குறிப்பிடப்பட்டுள்ளது? விடை: போற்றித் திருவகவல். சிறியன சிந்தியாதான் என்ற நூலை எழுதியவர் யார்? விடை: எஸ். ராமகிருஷ்ணன். நாடகத் தமிழ், மேடை நாடக நினைவுகள் என்ற இரண்டு நூல்களையும் எழுதியவர் யார்? விடை: பம்மல் சம்பந்தனார். நாடக ஆய்வுக்கு வித்திட்டவர் அல்லது அடிக்கல் நாட்டியவர் யார்? விடை: மறைமலை அடிகள். தஞ்சையில் மனமோகன நாடக மன்றம் என்ற நாடக மன்றத்தை துவங்கியவர் யார்? விடை: நவாப் ராஜமாணிக்கம். காட்டைக் குறிக்கும் வேறு பெயர்கள் கா, கால், கான், கானகம், அடவி, அரண், ஆரணி, புரவு, பொற்றை, பொழில், தில்லம், அழுவம், இயவு, பழவம், முளரி, வல்லை, விடர், வியல், வனம், முதை, மிளை, இரும்பு, சுரம், பொச்சை, பொதி, முளி, அரில், அரல், பதுக்கை, கணையம். நிகண்டுகளில் யானையை குறிக்கும் வேறு சொற்கள் கயம், வேழம், களிறு, பிளிறு, களபம், மாதங்கம், கைம்மா, வாரணம், அஞ்சனாவதி, அத்தி, அத்தினி, அரசுவா அல்லியன், அனுபமை ஆனை, இபம், ரதி குஞ்சரம், வல்விலங்கு கரி, அஞ்சனம். நாடல் என்ற புனைப்பெயரில் எழுதிய எழுத்தாளர் யார்?
விடை சீனிவாச ராகவன். மணிமேகலையில் விருச்சிக முனிவரால் பசி நோய் சாபம் பெற்ற பெண்மணி யார்? விடை காயசண்டிகை. முறத்திலே நெல்லைக் கொட்டி குறிபார்ப்பது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை கட்டுப்பார்த்தல். தமிழ் இன்றேல் தமிழன் இல்லை ஆதலின் தமிழ் அழியின் தமிழர் என்ற இனமும் அழிந்து போம் என்று கூறியவர் யார்? விடை பாவாணர். உலக தாய்மொழி நாள் எது? விடை பிப்ரவரி 21. ஐங்குறுநூற்றில் அந்தாதி தொடையில் அமைந்துள்ள பத்து எது? விடை தொண்டி பத்து. தமிழ் விடு தூது எத்தனை கண்ணிகளை கொண்டது? விடை 268 27. தமிழ் விடு தூது எப்போது யாரால் பதிப்பிக்கப்பட்டது? விடை 1930 உவேசா அவர்களால் பதிப்பிக்கப்பட்டது. நிஜ நாடக இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்?
மானிட மேன்மையை சாதித்திட குறள் மட்டுமே போதுமே ஓதி நட இவ்வரிகளுக்கு உரியவர் யார்? ஈரோடு தமிழன்பன். பத்துப்பாட்டை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? இலங்கை ஜே. வி. செல்லையா. நெய்தல் திணைக்குரிய பூக்கள் யாவை? நெய்தல், தாழை, முண்டகப்பூ. துடி எந்நிலத்திற்குரிய பறை? இசை. பாலை, உழுனை, தும்பை ஆகியவற்றிற்கான புறத்திணைகளாக தொல்காப்பியர் குறிப்பிடுவது என்ன? மருதம், நெய்தல். புறப்பொருள் வெண்பா மாலையின் ஆசிரியர் ஐயனாரிதனார் குறிப்பிடும் புறத்திணைகள் எத்தனை? 12. மண்ணக ஒத்தாழிசைக் கலியும் கொச்சக ஒருபோகம் இரண்டும் தெய்வத்தின் புகழ் பாடுவதற்கு வரும் இசை என்று கூறும் இலக்கண நூல் எது? தொல்காப்பியம். யாருடைய திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழ்க் கருவூலமாக உள்ளது என்று குறிப்பிடப்படுகிறது? பாவலர் ஏறு பெருஞ்சித்திரனார். 18 கீழ்க்கணக்கு நூல்களை தொல்காப்பிய விதிப்படி அம்மை வகை இலக்கியங்கள் என்று கூறுபவர் யார்? நச்சினார்க்கினியர், பேராசிரியர் மயிலைநாதர். நாலடியாரின் கடவுள் வாழ்த்து பாடியவர் யார்? பதுமனார். அழகர் கோவில் என்ற நூலின் ஆசிரியர் யார்? தொ. பரமசிவம். பொடா கொடூரமும் அத்துமீறல்களும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடுதலை ராஜேந்திரன். புயலும் படகும் என்ற மொழிபெயர்ப்பு நூலின் ஆசிரியர் யார்? வீசா காண்டேகர். நாகம்மா வா என்ற சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? நீலபத்மநாபன். திருவள்ளுவர் யார் என்ற நூலின் ஆசிரியர் யார்? கௌதம் சன்னா. ஒரு பூவின் மலர்ச்சியும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை. பாடலும் அப்படித்தான் என்று குறிப்பிடுபவர் யார்? ஈரோடு தமிழன்பன். முக்குணங்களுள் சத்துவம் என்பது எவற்றை குறிக்கும்? அமைதி, மேன்மை. கலன் என்ற தமிழ் சொல்லுக்கு இணையான கிரேக்க மொழிச்சொல் எது? கலயுகோய். விறகு நான் வண்டமிழே உன்னருள் வாய்த்த பிறகு நான் வீணையாய்ப் போனேனே என்கின்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? வாலி.
மூன்று என்ற தமிழ் எண்ணுப் பெயருக்கு இனமான துளுமொழிச் சொல் எது? முசி. சான்றோர் தெளிவாக ஆராய்ந்து தெளிந்த பொருள்களைப் பிறருக்குப் பயன்படுமாறு எடுத்துரைப்பது எவ்வகைத் துறையாகும்? பொருண்மொழிக் காஞ்சி. குளம் தொட்டு கோடு பதித்து வழி சீத்து உளம் தொட்டு உழு வயலாக்கி வளம் தொட்டுப் பாடுபடும் கிணற்றோடு ஒன்றிவையும் பாற்படுத்தான் ஏகும் சுவர்க்கத் தினிது என்ற பாடல் இடம் பெற்றுள்ள நூல் எது? சிறுபஞ்சமூலம். PGTRB Tamil தேர்வு வரை தினமும் 50 கேள்வி பதில்கள் நம் Sun Sara Study YouTube சேனலில் வரும். என்னுடைய சிறு உழைப்பிற்கு உங்களின் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் பெரு உதவியாகவும் தூண்டுகோலாகவும் அமையும். நன்றி சகோ.
வீராயி என்பது யாருடைய படைப்பு? விடை கவிஞர் தமிழ் ஒளி. கொம்பன் என்ற சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? விடை கந்தர்வன். மழைக்காலமும் குயிலோசையும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை மா கிருஷ்ணன். பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை இளஞ்சி. பற்றாமாக்கள் தம்முடனாயினும் செற்றமும் கலாமும் செய்யாது அகலுமின் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை மணிமேகலை. தமிழ் செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை கரத்தினம். தமிழ்நாட்டின் சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி யார்? விடை டாக்டர் முத்துலட்சுமி. முதன் முதலில் பெண் கல்விக்கு பரிந்துரை செய்த குழு எது? விடை ஹண்டர் கல்விக்குழு. இந்தியாவில் முதன் முதலில் பெண்களுக்கான பள்ளியை தொடங்கியவர்கள் யாவர்? விடை ஜோதிராவ் பூலே, சாவித்ரிபாய் பூலே. இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியர் யார்? விடை சாவித்ரிபாய் பூலே. கல்வியை உடைய பெண்கள் திருந்திய கழனி அங்கே நல்லறிவு உடைய மக்கள் விளைவது நவிலவோனான் என்ற இந்த வரிகளுக்கு உரியவர் யார்? விடை பாரதிதாசன். பூவாதே காய்க்கும் மரமும் உளமக்களுளும் ஏவாதே நின்றுணர்வார் தாம் உளரே தூவா விரைத்தாலு நன்றாகா வித்தெனவே பேதைக்கு உரைத்தாலும் தோன்றாது உணர்வு இந்த பாடலில் பயின்று வந்துள்ள அணி என்ன? விடை எடுத்துக்காட்டு உவமை அணி. பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அரியேனையே இந்த வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை திருவாசகம். குழந்தை திருமண தடை சட்டத்திற்கான பெயர் என்ன? அது எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? விடை சாரதா சட்டம் 1929ஆம் ஆண்டு கொண்டாடப்பட்டது. தம்முடைய 15வது வயதிலேயே பிரெஞ்சு இலக்கிய கழகத்துக்கு தமது கவிதைகளை எழுதி அனுப்பியவர் யார்? விடை விக்டர் யூகோ. நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகத்தை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே தலை சிறந்த நண்பன் என்று கூறியவர் யார்? விடை ஆபிரகாம் லிங்கன். இளைஞர்கள் உரிமை போர்ப்படையின் ஈட்டி முனைகள் என்ற பொன்மொழிக்கு உரியவர் யார்? விடை அறிஞர் அண்ணா. சீர்காழி இரா அரங்கநாதன் அவர்களின் பிறந்த நாளான ஆகஸ்ட் 9ஆம் நாள் என்ன தினமாக கொண்டாடப்படுகிறது? விடை தேசிய நூலக நாள். உறைவான் உயர்மதிர் கூடலின் ஆய்ந்தவுன் தீந்தமிழின் என்கிற பாடல் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை திருக்கோவை.
இரணிய முட்டம் என்பது எந்த ஊரை குறிக்கும்? அது தற்போது எந்த மாவட்டத்தில் உள்ளது? விடை ஆனைமலை. திருமால் சீர்கேளாது செவியென்ன செவியே என்று கூறிய புலவர் யார்? விடை இளங்கோவடிகள். குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல நெஞ்சத்து நல்லம் யாம் என்னும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு என்கிற இந்த பாடல் அமைந்துள்ள நூல் எது? விடை நாலடியார். நான்மணிக் கடிகையில் மொத்தம் எத்தனை பாடல்கள் உள்ளன? விடை 104. சீவக சிந்தாமணி எத்தனை விருத்தப்பாக்கள் கொண்டுள்ளது? விடை 3145. யசோதரனின் மனைவி பெயர் என்ன? விடை அமிழ்தமதி. கம்பராமாயணத்தில் எத்தனை படலங்கள் உள்ளன? விடை 118. தென்றலை சிறப்பித்து பாடும் சிற்றிலக்கியம் எது? விடை வசந்த மாலை. சிறுகாப்பியம் பெருங்காப்பியம் என்பதையும் சிற்றிலக்கிய வகைகளுள் அடக்குபவர் யார்? விடை வீரமாமுனிவர். நந்தி கலம்பகத்தால் மாண்ட கதை நாடறியும் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை சோமேசர் முதுமொழி வெண்பா. எட்டு தொகையில் முதன் முதலில் தொகுக்கப்பட்ட நூல் எது? விடை குறுந்தொகை. திருஞான சம்பந்தர் பாடிய பதிகங்களில் எத்தனை பதிகங்கள் கிடைத்துள்ளன? விடை 381. சிந்தனை நினக்கு தந்தேன் திருவருள் எனக்கு தந்தாய் என்ற அரிய புகழ்பெற்ற பாடல் இடம்பெற்ற நூல் எது? விடை திருக்கருவை பதிற்றுப்பத்தந்தாதி. சிவபிரகாசருக்கு கை வந்த கவி எது? விடை சித்திரக்கவி. சேர நாட்டின் மிகச்சிறந்த துறைமுகங்களில் ஒன்று எது? விடை முசிறி. கந்துக மதக்கரியை வசமா நடத்தலாம், கரடி வெம்புலி வாயையும் கட்டலாம், ஒரு சிங்கம் முதுகின் மேல் கொள்ளலாம், கண்செவி எடுத்து ஆட்டலாம், வெந்தழலின் ரதம் வைத்து ஐந்து லோகத்தையும் வேதித்து விற்று உண்ணலாம், வேறொருவர் காணாமல் உலகத்து உலாவலாம், விண்ணவரை ஏவல் கொள்ளலாம், சந்ததமும் இளமையோடு இருக்கலாம், மற்ற ஒரு சரீரத்தினும் புகுதலாம், சலமேல் நடக்கலாம், கனல் மேல் இருக்கலாம், தன் நிகரில் சித்தி பெறலாம், சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற திறம் அரிது, சத்தாகி என் சித்தம் மிசை குடிகொண்ட அறிவான தெய்வமே தேசோமய ஆனந்தமே என்ற இந்த பாடலின் ஆசிரியர் யார்? விடை தாயுமானவர். ஆறாவது நரி விருத்தம் என்னும் நூலில் மொத்தம் எத்தனை விருத்தங்கள் உள்ளன? விடை 40. அருங்கலச் செப்பு என்ற நூலை தழுவி இயற்றப்பட்ட நூல் எது? விடை அறநெறிச்சாரம். அவிரோத யார் என்ற சமண முனிவர் எழுதிய நூல் எது? விடை திருவெம்பாவை. திருமணி மாலை எனும் இப்ராஹீம் அவர்களது வரலாற்றை கூறும் நூலை எழுதியவர் யார்? விடை சேகுனா புலவர். நபிகள் நாயகத்தின் மீது திருப்புகழ் பாடிய இஸ்லாமிய கவிஞர் யார்? விடை காசிம் புலவர். முகைதீன் ஆண்டவர் பிள்ளை தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை ஜவாது புலவர். தமிழில் இரட்டை கொம்பு அறிமுகப்படுத்தியவர் யார்? விடை வீரமாமுனிவர். கம்பரின் கவிதையைப் போல் கற்றோருக்கு இதயம் கலையாதே என்று கூறும் நூல் எது? விடை ரட்சணிய யாத்திரிகம். சேரன் செங்குட்டுவன் ஆல் அடக்கப்பட்ட கடற்கொள்ளையர்கள் யார்? விடை கடம்பர்கள். பிழை நீக்கி எழுதுக. குழலிப்பானை செய்தாள். விடை குழலிப்பானை வரைந்தாள்.
முகைதீன் ஆண்டவர் பிள்ளைத்தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை ஜவாது புலவர். தமிழில் இரட்டை கொம்பு அறிமுகப்படுத்தியவர் யார்? விடை வீரமாமுனிவர். கம்பரின் கவிதையைப் போல் கற்றோருக்கு இதயம் கலையாதே என்று கூறும் நூல் எது? விடை ரட்சணிய யாத்திரிகம். சேரன் செங்குட்டுவன் ஆல் அடக்கப்பட்ட கடற்கொள்ளையர்கள் யார்? விடை கடம்பர்கள். பிழை நீக்கி எழுதுக. குழலிப்பானை செய்தாள். விடை குழலிப்பானை வரைந்தாள்.
PGTRB Tamil தேர்வு வரை தினமும் 50 கேள்வி பதில்கள் நம் Sun Sara study YouTube சேனலில் வரும். என்னுடைய சிறு உழைப்பிற்கு உங்களின் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் பெரு உதவியாகவும் தூண்டுகோலாகவும் அமையும். நன்றி சகோ.
பென்சில் இவற்றிற்கான தமிழ் படம் தருக. விடை பேனா, தூவல், பென்சில், கரிக்கோல். அற்புதங்கள் எல்லாம் அமைந்த பெருமாட்டி என்று கண்ணதாசன் அவர்கள் யாரை புகழ்கிறார்? விடை தமிழ் மொழியை. கடுவன் என்பது யாரை குறிக்கும் சொல்? விடை ஆண் குரங்கு. காஞ்சிபுரத்தை பற்றி கச்சிக் கலம்பகம் பாடியவர் யார்? விடை பூண்டி அரங்கநாதர். கோவில்களில் திருப்பள்ளி எழுச்சி எந்த ராகத்தில் பாடப்படுகிறது? விடை பூபால ராகம்.
களிமண்ணால் செய்யப்பட்ட இசைக்கருவியின் பெயர் எது? கடம். இந்நிலை எத்தனை பாடல்களை கொண்டது? 45. தகடூர் யாத்திரை என்னும் நூலின் தற்பொழுது கிடைத்துள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? 44. முத்தொள்ளாயிரத்தில் கிடைத்துள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? 109. பாண்டிய அரசன் நெடுமாறனை போற்றி புகழ்ந்து பாடப்பட்ட கோவை நூல் எது? பாண்டிக்கோவை. களவழி 40 என்பது எந்த இடத்தில் நடைபெற்ற போரை பற்றியது? விடை கழுமலம். கழுமரத்தில் நடைபெற்ற போர் எந்த எந்த மன்னர்களுக்கு இடையில் நடைபெற்றதாக களவழி 40 கூறுகிறது? சோழ மன்னன் செங்கண்ணன், சேரன் கணைக்கால் இரும்பொறை. தகடூர் யாருடைய தலைநகரமாக விளங்கியது? அதியமான் நெடுமானஞ்சி. பஞ்சதந்திர கதைகளை மராட்டியத்தில் இருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்தவர் யார்? தாண்டவராயர். சென்னை கல்வி சங்கம் என்ற அமைப்பு ஆங்கிலேயரால் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? 1812. குடந்தை திருவந்தாதி பாடியவர் யார்? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பாடிய தூது இலக்கியம் எது? சுப்பிரமணிய தேசிகர் நெஞ்சு விடு தூது. ராமலிங்க அடிகளை உத்தம மனிதர் என்று குறிப்பிட்டவர் யார்? திகம்பர சுவாமிகள். திருநீலகண்ட நாயனார் கீர்த்தனை பாடியவர் யார்? கோபாலகிருஷ்ண பாரதியார். ராமலிங்க அடிகளோடு பல ஆண்டுகள் மாணவராக இருந்து அவருடைய கொள்கைகளை பரப்பியவர் யார்? தொழுவூர் வேலாயுதம் முதலியார். கம்பனின் கவிதை தான் கலையின் உச்சம் என்று குறிப்பிட்டவர் யார்? பாரதியார்.
காயிதே மில்லத் என்ற சொல்லின் பொருள் என்ன? சமுதாய வழிகாட்டி. நனைந்தலை உலகம் வளைஇ நேமியோடு என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? முல்லைப்பாட்டு. கை தொழுது இதன் இலக்கண குறிப்பு தருக. மூன்றாம் வேற்றுமைத் தொகை. செந்தமிழே உயிரே செம்பரி நின்பெருமை என் தமிழ்நா எடுத்தே உரை விரிக்கும் என்ற இந்த வரிகளுக்கு உரியவர் யார்? பாவலர் ஏறு பெருஞ்சித்திரனார். மரத்தின் மாபெரும் பகுதிக்கு வழங்கும் சொல் எது? கவை. சிவப்பு சட்டை பேசினார். இதில் மறைந்து வந்துள்ள சொல் எது? அணிந்தவர். சதாவதானி பட்டம் யாருக்கு எப்பொழுது வழங்கப்பட்டது? செய்குதம்பி பாவலருக்கு 1907ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது. தவறின்றி தமிழிலே எழுதுவோம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? மா. நன்னன். மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் எந்த இயலில் பயன்படுத்தியுள்ளார்? மரபியல். திருவிளையாடற் புராணத்தில் குசேல பாண்டியன் யாருடைய பாடலை அவமதித்தார்? இடைக்காடனார். நுவன்ற என்ற சொல்லின் பொருள் என்ன? சொல்லிய. வருமுன் காவாதான் வாழ்க்கை எரிமுன் வைதூறு போலக் கெடும். இக்குறட்பாவில் பயின்று வந்துள்ள அணி எது? உவமையணி. ஔதாரியம் என்ற சொல்லின் பொருள் என்ன? மருந்து, பெருமிதம். நீரும் நிலமும் புணரியோர் ஈண்டு உடம்பும் உயிரும் படைத்திசினோரே என்கின்ற இப்பாடலின் ஆசிரியர் யார்? குடல் புலவியனார். ஆன்லைன் என்பதற்கான தமிழ் பதம் என்ன? இயங்கலை. கோசலை நாட்டில் வள்ளல் தன்மை இல்லாததன் காரணம் என்ன? அங்கு வறுமை நிலை இல்லாமையால். திருவள்ளுவரால் ஆசிரியருக்கு உரைக்கப்பட்ட குறள் என்ன? ஓதி உணர்த்தும் பிறர்க்குரைத்தும் தானடங்காப் பேதையின் பேதையார் இல். வேங்கையின் மைந்தன் என்ற நூலின் ஆசிரியர் யார்? அகிலன். கின்று என்கின்ற இடைநிலை முதன் முதலில் பயின்று வந்துள்ள நூல் எது? பரிபாடல். பிரிநிலை, அசைநிலை, தேற்றம், வினாயெண், இசைநிறை என்னும் பொருள்களில் வரும் இடைச்சொல் எது? ஏ. வியத்தகு செல்வம் உயர்ந்த உள்ளத்தையும் போற்றிப் புகழ்வது எவ்வகை அணி? உதாத்தவணி. வண்ணப் பூந்தனுசு தன்னை நமளிமேல் இட்டது ஒக்கும் இவ்வடி இடம் பெற்றுள்ள நூல் எது? சீவக சிந்தாமணி. முற்றிய ஞானத்தை முத்தமிழ் ஓசையை செப்பிய புலவர் யார்? திருமூலர். கார்த்திகை தீபம் பற்றிய குறிப்பு இடம் பெற்றுள்ள காப்பியம் எது? சீவக சிந்தாமணி. வான்கோழி என்பது எம்மொழிச் சொல்? துருக்கி மொழி. இறைவன் திருநாவுக்கரசருக்கு அந்தணர் வடிவில் வந்து கட்டுச்சோறு அளித்த திருத்தலம் எது? திருச்சி மாவட்டத்தில் உள்ள திருப்பஞ்சலி. தமிழ்த் தொண்டு இலக்கண குறிப்பு தருக. நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகையும். 1980இல் தமிழ்ப் பல்கலைக்கழகம் வெளியிட்ட மருத்துவ நூல் எது? அறுவை மருத்துவம். திராவிட மொழிகளின் மொத்த எண்ணிக்கை எத்தனை? 28.
இருமுது குறவருக்கு ஏவலும் பிழைத்தேன், சிறுமுது கிழவிக்கு சிறுமையும் செய்யேன் இக்கூற்றுக்கு உரியவர் யார்? எந்த காப்பியத்தில் இடம்பெற்றுள்ளது? கோவலன் கூற்று, சிலப்பதிகாரம். ஆடு மேய்க்கும் சிறுவர்களை மையமாக கொண்டு பெருமாள் முருகன் எழுதிய நூல் எது? கூலமாதாரி. உவமை கவிஞர் சுரதா அவர்களின் முதல் நூல் எது? எந்த ஆண்டு வெளிவந்தது? சாவியின் முத்தம். எந்த ஆண்டுன்றது கமெண்ட்ல சொல்லுங்க. குழந்தையின் சிரிப்பு இருக்கும் பூவின் மலர்ச்சியை உணர்ந்து கொள்ளவும் அகராதி தேவையில்லை, அதுபோல்தான் கவிதையும் என்று கூறியவர் யார்? ஈரோடு தமிழன்பன். பகைவரின் குடலை மாலையாக அணிந்து நடனம் ஆடுவது எந்த துறை? பிள்ளையாட்டு. கனவில் ஒருத்தியை கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து இன்புற்று புணர்தலை தன் இன்னுயிர் பாங்கனுக்கு இனிமையாய் தலைமகள் கூறுவது எவ்வகை சிற்றிலக்கியம்? அனுராக மாலை. நவமணி மாலை என்னும் சிற்றிலக்கியத்தில் முதன் முதலில் வெளிவந்த நூல் எது? பிஷாடன நவமணி மாலை. அபிராம பண்டிதர் தமிழ் இசையை கற்று தானே சொந்தமாக இயற்றிய நூல் எது? கருணாமிர்த சாகர திரட்டு. சிந்தை எனக்கு தந்தே திருவருள் எனக்கு தந்தாய், வந்தனை உனக்கு தந்தேன் மலரடி எனக்கு தந்தாய் என்கின்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? அதன் ஆசிரியர் யார்? அதிவீர ராமபாண்டியன். இயற்றியவர் திருக்கருவை பதிற்றுப்பத்தந்தாதி. இயற்றியது. ஞானபோதினி என்ற இதழை நடத்தியவர் யார்? பரிதிமாற் கலைஞர். தமிழ் செய்யுள் நாடக இலக்கியத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? மனோன்மணியம் சுந்தரனார். பாண்டிய மன்னன் அரிகேசரி பராங்குசனை சமயத்திலிருந்து சைவத்துக்கு மாற்றியவர் யார்? சம்பந்தன். பலே பாண்டியா, நீ ஒரு புலவன் ஐயமில்லை என்று பாரதியார் யாரிடம் கூறினார்? நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். அவர் கோட்டை நான் பேட்டை என்று பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை வேடிக்கையாக கூறியவர் யார்? உடுமலை நாராயண கவி. மரணம் முற்றுப்புள்ளி அல்ல என்ற கட்டுரை நூலின் ஆசிரியர் யார்? அப்துல் ரஹ்மான். பேனாக்கள் உங்கள் கிரீடங்களை கழட்டிவிட்டு தலை குனியுங்கள், நீங்கள் இருப்பது தாள்களுக்காக பைகளுக்காக அல்ல என்ற கவிதை வரிகளின் ஆசிரியர் யார்? அப்துல் ரஹ்மான். சைவ சாத்திரங்கள் மொத்தம் எத்தனை? அதில் தலையானது எது? மொத்தம் 14. அதில் தலைமையானது சிவஞான வேதம். அவ்வை டி.கே. சண்முகம் அவர்களுக்கு அவ்வை என்ற பட்டத்தை வழங்கியவர் யார்? அவருக்கு நாடக தொல்காப்பியர் என்கின்ற பட்டத்தை வழங்கியவர் யார்? அவ்வை பட்டத்தை வழங்கியவர் ஆர்.கே. சண்முக செட்டியார். நாடக தொல்காப்பியர் பட்டத்தை வழங்கியவர் கலைஞர் கருணாநிதி. கூட்டுறவில் சேருங்கள், கூடி வாழ்ந்து பழகுங்கள் என்ற கவிதை வரிகளுக்கு சொந்தக்காரர் யார்? நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். சிலம்பை உடைத்து என்ன பயன், அரியணையிலும் அதே கொல்லன் என்ற இந்த கவிதை வரிகளுக்கு உரியவர் யார்? ஈரோடு தமிழன்பன். நான் வெட்ட வெட்ட தலைப்பேன், இறப்பினில் கண் விழிப்பேன் என்ற கூறிய கவிஞர் யார்? மு. மேத்தா. ஒரு நாளில் 300 செயல்கள் வரை இயற்றக்கூடிய வல்லமை கொண்டவர் என்று அழைக்கப்படுபவர் யார்? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். மதுரையில் பிறந்த நவீன பெண் கவிஞர் யார்? ஈரா மீனாட்சி. கம்பருக்கு கவி சக்கரவர்த்தி என்ற பட்டத்தை கொடுத்தவர் யார்? நாதமுனிகள். சிந்தாமணி கடலில் சிறிது மொண்டு கொண்டேன் என்று கூறியவர் யார்? கம்பர். ஒவ்வொரு தமிழ் மாணவனும் சிறப்பிற்குரிய பெரிய புராணத்தை படிக்க வேண்டும் என்று கூறியவர் யார்? ஜி.யு. போப். முதல் ஆழ்வார் என்று அழைக்கப்படக்கூடிய பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் ஆகிய மூவரும் சந்தித்த இடம் எது? திருக்கோவிலூர். கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி என்பதில் கான்ஸ்டாண்டின் என்பதன் பொருள் என்ன? அஞ்சாதவர்.
கிளியறுத்த ஆழ்வார் என்று அழைக்கப்பட்டவர் யார்? பெரியாழ்வார். வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார் என்று கூறியவர் யார்? ராபி சேதுப்பிள்ளை. வீரமாமுனிவர் எத்தனை ஆண்டுகள் இங்கு தமிழ் பணியாற்றினார்? 37 ஆண்டுகள். சங்க இலக்கியத்தில் பாட்டுடை தலைவன் இல்லாத நூல் எது? முல்லைப்பாட்டு. பரிபாடலில் முருகன் தொடர்பாக எத்தனை பாடல்கள் இடம்பெற்றுள்ளன? 8. 11ஆம் திருமுறையில் இடம்பெற்றுள்ள ஆற்றுப்படை நூல் எது? திருமுருகாற்றுப்படை. திருக்குறளில் உள்ள மிக சிறிய இயல் எது? ஊழியல். நால்வர் மணிமாலை என்ற இலக்கியத்தில் பயின்று வரும் தொடை எது? அந்தாதி தொடை. தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? 9. புள்ளி மயங்கியல் என்பது தொல்காப்பியத்தில் எந்த அதிகாரத்தில் இடம்பெற்றுள்ளது? எழுத்ததிகாரம். 20ஆம் நூற்றாண்டின் திருவாசகம் என்று அழைக்கப்படும் திருவிக அவர்களின் நூல் எது? அப்படி அழைத்தவர் யார்? பொதுமை வேட்டல் என்கின்ற நூல் மூவா அவர்கள் அப்படி அழைத்தார். இலக்கண கொத்து என்ற நூலின் ஆசிரியர் யார்? சுவாமிநாத தேசிகர். ஆனாத செல்வத்து அரம்பையர்கள் கழல் சூழ வானாளும் செல்வமும் மண்ணரசும் யான் வேண்டேன் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? பாடியவர் யார்? குலசேகர ஆழ்வார் பாடிய பெருமாள் திருமொழியில் இடம்பெற்றுள்ளது. மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானை போல் விரிவடைந்தது என்ற பாடலின் ஆசிரியர் யார்? பாவேந்தர் பாரதிதாசன். வேருக்கு நீர் என்ற புதினத்தின் ஆசிரியர் யார்? ராஜம் கிருஷ்ணன். தமிழ் புலவர் வரலாறு என்ற நூலின் ஆசிரியர் யார்? பரிதிமாற் கலைஞர். ஏழு பெரு வள்ளல்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? கிவா ஜெகநாதன். உவமையணி எத்தனை வகைப்படும்? 24. தமிழ்நாட்டின் இரண்டாம் திருவிக்கா என்று அழைக்கப்படுபவர் யார்? மபொசி. அகநானூற்றை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை எத்தனை? 145. இந்தியாவின் நைட்டிங்கேல் என்று அழைக்கப்படும் பெண் கவிஞர் யார்? கவிக்குயில் சரோஜினி நாயுடு. உரிச்சொல் இலக்கியத்திற்கு மட்டுமே உரியது என்று முதலில் கூறிய இலக்கண நூலார் யார்? நன்னூலார். மாதவையா அவர்களுக்கு வழங்கப்பட்ட புனைப்பெயர் என்ன? கோணகோபாலன். கலித்தொகையில் முல்லைக்கலி பாடியவர் யார்? சோழன் நல்லுருத்திரன். கம்பரை படித்தேன் இது எவ்வகை ஆகுபெயர்? கருத்தாகுபெயர். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்கின்ற பாடல் புறநானூற்றில் எத்தனையாவது பாடலாக உள்ளது? 18. சங்ககால மனிதர்கள் மரத்தை என்ன பெயரிட்டு அழைத்தனர்? கரு. PGTRB Tamil தேர்வு வரை தினமும் 50 கேள்வி பதில்கள் நம் Sun Sara study YouTube சேனலில் வரும். என்னுடைய சிறு உழைப்பிற்கு உங்களின் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் பெரு உதவியாகவும் தூண்டுகோலாகவும் அமையும். நன்றி சகோ.
கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் என்கிற இப்பாடல்களை துவக்க வழியாக கொண்டு வைரமுத்து அவர்களால் எழுதப்பட்ட திரை இசை பாடல் எது? விடை செவ்வந்தி பூக்களில் செய்த வீடு என்கிற திரைப்பாடல். பிறவி கடலை கடப்பதற்கு வள்ளுவர் கூறும் வழி யாது? விடை அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. உருவக அணியின் நூற்பா என்ன? விடை உவமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்று என மாட்டி நஃது உருவகமாகும். தண்டி. 35. அதிசய அணியின் நூற்பா என்ன? விடை மனப்படும் ஒரு பொருள் வனப்பு உவந்து உரைப்புழி உலகு வரம்பு இறவா நிலைமைத்து ஆகி ஆன்றோர் வியப்பத் தோன்றுவது அதிசயம். தண்டியி நூட். உப்பின் பெருங்குப்பை நீர்படின் இல்லாகும் நட்பின் கொழுமுலை பொய் வழங்கின் இல்லாகும் செப்பமுடையார் மழை அனையர் இம்மூன்றும் செப்பநெறி தூராவாறு என்ற இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது?
விடை திரிகடுகம். கொல்லான், கொலை புரியான், பொய்யான், பிறர் பொருள்மேல் செல்லான், சிறியார் இனம் சேரான், சொல்லும் மறையில் செவி இலன், தீச் சொற்கண் மூங்கை, இறையில் பெரியார்க்கு இவை என்கிற பாடல் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை ஏலாதி. காய்த லுவத்த லகற்றி ஒரு பொருட்கண் ஆய்த லறிவுடையோர் கண்ணதே காய்வதன்கண் உற்ற குணன் தோன்றாத தாகும் உவப்பதன்கண் குற்றமும் தோன்றாக் கெடும் என்கிற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை அறநெறிச்சாரம். குழவி இறப்பினும் ஊந்தடி பிறப்பினும் ஆளன்று என்று வாளின் தப்பார் தொடர்படு ஞமலியின் இடர்ப்படுத்து இரீஇய கேள் அல் கேளிர் வேளாண் சிறுபதம் என்னும் இப்பாடலை பாடியவர் யார்? விடை பாடியவர் சேரல் கணைக்கால் இரும்பொறை. கேள் அல் கேளிர் எனும் இவ்வடியின் பொருள் என்ன? விடை உறவினர் அல்லாத உறவினர். ஒடிந்த கோலும் ஊன்றுகோல் ஆகும் என்கிற தொடரை உணர்த்தும் பழமொழி யாது? விடை சிறு துரும்பும் பல்குத்த உதவும். உதிய மரம் குறித்த பழமொழியை கூறுக. விடை உதிய மரம் பெருத்தால் என்ன உதவாதான் வாழ்ந்தால் என்ன? குன்றக்கூறல், மிகைப்படக் கூறல், கூறியது கூறல், மாறு கொளக் கூறல், வழூஉச்சொற் புணர்த்தல் என்பவையெல்லாம் என்னவென்று நன்னூலார் குறிப்பிடுகிறார்? விடை 10 வகை குற்றங்கள். 1996ஆம் ஆண்டு அப்பாவின் சிநேகிதன் என்ற சிறுகதை தொகுப்பிற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? விடை அசோகமித்திரன். மின்சாரப்பூ என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை மேலாண்மை பொன்னுச்சாமி. ஒரு சிறு இசை எனும் படிப்பிற்காக வண்ணதாசன் அவர்கள் சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆண்டு என்ன? விடை 2016. கவியரசு என்ற பட்டத்தை முடியரசு அவர்களுக்கு வழங்கியவர் யார்? விடை குன்றக்குடி அடிகளார். எந்தெந்த எண்ணு பெயருக்குப் பின் வல்லினம் மிகும்? விடை 8, 10.
கும்பி என்பதன் பொருள் என்ன? விடை வயிறு. பச்சமலப் பூவு நீ உச்சி மலத் தேனு குத்தங்கொர ஏது நீ நந்தவனத் தேரு என்ற திரை இசைப்பாடலின் ஆசிரியர் யார்? விடை ஆர்.வி. உதயகுமார். 1987ஆம் ஆண்டு ஆதவன் அவர்களின் இந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. விடை முதலில் இரவு வரும். ராஜதானியில் மலர் கிரீடங்கள் சூட்டப்படுகின்றன. சேரி குழந்தைகளின் சின்ன விழியில் உப்பு மலர்கள் உதிர்ந்து விழுகின்றன. இந்த வரிகள் யாருடையது? விடை மு. மேத்தா. கல்லில் நாடகம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை பிரளயன். நொடி, நிமிடம், நாள், மாதம் இவைகள் எவ்வகை பெயர்கள்? விடை காலப்பெயர். நிலத்திற்கு அழகு நெல்லும் கரும்பும் குளத்திற்கு அழகு தாமரை என்று குறிப்பிடும் நூல் எது? விடை நான்மணிக்கடிகை. காயிதே மில்லத் அவர்களின் இயற்பெயர் என்ன? விடை முகமது இஸ்மாயில் சாகிப். பெண் கடவுளான பார்வதி அவர்களின் தந்தையார் பெயர் என்ன? விடை தட்சன். தமிழில் ஆயுத எழுத்தை குறிக்க பயன்படும் அசைச் சொல் எது? விடை கேனம். சிப்பி, நத்தை ஆகியவை எத்தனை அறிவு கொண்ட உயிரினங்களாக தொல்காப்பியர் வகைப்படுத்துகிறார்? விடை ஈரறிவு உயிர்.
PGTRB Tamil தேர்வு வரை தினமும் 50 கேள்வி பதில்கள் நம் Sun Sara study YouTube சேனலில் வரும். என்னுடைய சிறு உழைப்பிற்கு உங்களின் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் பெரு உதவியாகவும் தூண்டுகோலாகவும் அமையும். நன்றி சகோ.